குமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலில் முதல் முறையாக மாநில அளவில் பார்வை குன்றியோருக்கான கைப்பந்து போட்டி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் தமிழ்நாடு பார்வையற்றோர் கைப்பந்து சங்கம் சார்பில் இன்று சுங்கான்கடை சேவியர் கத்தோலிக்க பொறியியல் கல்லூரி மைதானத்தில் வைத்து முதல் முறையாக மாநில அளவில் பார்வை குன்றியோருக்கான கைப்பந்து போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி, தேனி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தஞ்சாவூர் உள்ளிட்ட 6 மாவட்டங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட ஆண், பெண் வீரர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். இதில் வெற்றி பெறும் அணிகள் லீக் முறைப்படி பாரா ஒலிம்பிக் போட்டியில் தேர்வு செய்யப்படுவர். அந்த வகையில் இன்று நடந்த போட்டியில் கண் பார்வை குன்றியோர் விளையாடினர். இந்த விளையாட்டு அங்கு கூடியிருந்த பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு பார்வையற்றோர் கைப்பந்து சங்கத்தின் பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறுகையில், இது போன்ற விளையாட்டுப் போட்டிகள் தங்களை உற்சாகமடைய செய்கிறது. குறிக்கோளுடன் விளையாடும் தன்மை இது போன்ற போட்டிகளில் உருவாகிறது. மேலும் ஆர்வமுடன் பார்வை குறைபாடு உள்ள நபர்கள் விளையாட முன் வருகின்றனர் என தெரிவித்தார். மேலும் அவர்களுக்கு, அதாவது பார்வை குறைபாடு உள்ள வீரர்களுக்கு பயிற்சி மேற்கொள்ள தனியார் மைதானங்களை பயன்படுத்தும் சூழல் உள்ளது. அதற்கு பணம் கொடுத்து செல்ல வேண்டிய கட்டாயம் உள்ளதால் அதிகமானோர் கல்லூரியில் பயிலும் மாணவர்களால் இருப்பதால் பொருளாதார சிக்கல் ஏற்படுகிறது. எனவே தமிழக அரசு தங்களுக்கு பிரத்யேகமான மைதானங்களை அமைத்து தர வேண்டும் எனவும் கோரிக்கையும் எழுந்துள்ளது.
வணக்கம். இன்றைக்கு சென்ட் சேவியர் காலேஜ் மூலிமா இந்த டோர்னமெண்ட் வந்து இந்த கிரவுண்டில் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாகர்கோவில் இதான் முதல் முறை. இதற்கு வந்துட்டு எங்களுடைய தமிழ்நாடு பார்வையற்றோருக்கான கைப்பந்து சங்கத்தின் சார்பாக தென் மண்டலத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர் தம்பி வெங்கடேஷ் அவருடைய சீரிய முயற்சியாலும், தம்பி ஜெபின் பிரபு அவருடைய முயற்சியாலும், எங்களுடைய கோஆர்டினேட்டர் டார்வின் சார் அவருடைய ஒத்துழைப்பின் அடிப்படையில் இந்த ஈவெண்ட் வந்து மிக சிறந்த முறையில் மாநில அளவில் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 6 அணிகள் தற்காலிகமாக ஒரு முதல் முயற்சியாக ஒரு 6 அணிகளை வச்சு இன்னைக்கு முன்னெடுத்திருக்கோம். இது நாளடைவில் வந்துட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து அணிகளையும் வச்சு இங்கே கன்னியாகுமரி நடத்துறதுக்கு இது ஒரு முன்முயற்சியாக இது வந்து முன்னெடுத்திருக்கோம். இதை முன்னெடுத்தது எங்களுடைய தென் மண்டல கோஆர்டினேட்டர்ஸ் அந்த ஜெபின் பிரபு, வெங்கடேஷ் ஆகிய நண்பர்கள். ஸோ இதை தொடர்ச்சியாக பேரா ஒலிம்பிக்ல இணைச்சி அடுத்த லெவலுக்கு நாங்கள் கொண்டு போகிறதுக்கும் நாங்கள் முன்னெடுத்துட்டு இருக்கோம் இந்த விஷயத்தை, இந்த வாலிபால் ஈவெண்ட்டை. இன்னைக்கு வந்து தமிழகத்திலிருந்து ஒரு 6 அணிகள், கன்னியாகுமரி, ஒரு கள்ளக்குறிச்சி, தேனி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தஞ்சாவூர் உள்ளிட்ட 6 அணிகள் வந்துட்டு இங்கே பங்கேற்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எங்கிட்ட கேட்கலாம்.
இந்த விளையாட்டு வந்து உங்களை எந்த அளவுக்கு
இது வந்துட்டு ரொம்ப எங்களை வந்து உற்சாகப்படுத்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 2014க்கு முன்னாடி வந்துட்டு அணிகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 6 அணிகள், 5 அணிகள். கிட்டத்தட்ட 27 மாவட்டங்களுக்கு எங்களுடைய பிளேயர்ஸ் வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க. எல்லா 27 மாவட்டங்களும் எங்களுடைய பிளேயர்ஸ் இருக்காங்க. தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்தில் 27 மாவட்டத்தில் எங்களுடைய பிளேயர்ஸ் இருக்காங்க.
அரசு வந்து உங்களை என்ன மாதிரியான ஊக்குவிக்கிறாங்க?
அரசு வந்துட்டு இது இந்த சிஎம் டிராஃபிக்கான ஈவெண்ட்ல இந்த வாலிபால் டோர்னமெண்ட் இருக்கு. ஸோ என்னன்னா எங்களுக்கான வருத்தம் என்னன்னா இதுக்கு அடுத்தபடியாக மேலே கொண்டு போறதுக்கு அவங்க முன்னெடுத்து எங்களுக்கு இதை பண்ணி கொடுக்கணும். அதான் நாங்கள் லாஸ்ட் இயரும் வந்து செயின்ட் ஜோசப் காலேஜில் நடத்தினப்ப நாங்கள் அதை சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அதே தான் இங்கேயும் உங்க மூலியமா இந்த கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். இதை வந்துட்டு அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு அரசு தான் எங்களுக்கு முன்னெடுக்கணும். ஏன்னா நாங்கள் வந்துட்டு ஒரு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், எங்களுக்கு பெருசாக அளவில் ஃபண்டிங் கிடையாது. சார் மாதிரி ஒரு சிலருடைய ஒத்துழைப்பு, இந்த காலேஜில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் போல ஒரு சிலருடைய ஒத்துழைப்பு அடிப்படையில் தான் இந்த ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு மாவட்டத்துல எங்கெங்க
என்ன அடிப்படையில உங்களுக்கு பிரைஸ் கொடுப்பீங்க?
ரன்னர் வின்னர் அந்த அடிப்படையில் கொடுப்போம் சார். இப்போ லீக் முறையில் நடத்துகிறோம். லீக்ல முதலிடம் பிடிக்கிறவங்களுக்கும் செகண்ட் இடம் பிடிக்கிறவங்களுக்கும் வந்துட்டு ப்ரைஸ் கொடுப்போம்.
இந்த மைதானங்கள் இல்லாததுனால உங்களுக்கு என்ன சிரமங்கள் இருக்கு?
மைதானங்களை ப்ராக்டிஸ் பண்ண முடியறது இல்ல. போதிய ப்ராக்டிஸ்லாம் என்ன எங்களால் இம்ப்ளிமெண்ட் வந்துட்டு இந்த ஈவெண்ட் இந்த வாலிபால் கேம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல சிக்கல் இருக்கு. ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் மைதானம் எங்களுக்கு அந்த ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பண்ணி கொடுத்தாங்கன்னா அரசாங்கம் பெட்டரா இருக்கு. ஏன்னா இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நம்ம ரெண்ட்டுக்கு தான் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ணாலுமே அதுக்கு வந்துட்டு நார்மலாக எடுத்தீங்கன்னா 7200 சம்திங் வரும். நமக்கு வந்து அந்த 50% வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. அது 3500 வித் ஜிஎஸ்டியோட 3560 வரும். ஸோ அதனால அது கொஞ்சம் எல்லாராலையும் முடியாது. எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. அதனால அது கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்து இந்த கேம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து
உங்க பேரு?
என் நேம் பழனிசாமி, தமிழ்நாடு பார்வையற்றோர் கைப்பந்து சங்கத்துடைய பொதுச் செயலர்.